ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம் மற்றும் பாபநாசம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதி. மொத்தம் 17 போட்டியாளர்கள், 15 ஆண்கள், 2 பெண்கள், 9 சுயேட்சை வேட்பாளர்கள், 2 கோடீஸ்வரர்கள், 5 பேருக்கு குற்றப்பின்னணி இருக்கு. பட்டதாரிகள் 8 பேர். இவங்கெல்லாம் யாரும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல் வேட்பாளர் டி இளஞ்செழியன், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. யானை சின்னத்துல. வயசு 48, பிஎஸ்சி முடிச்சுட்டு விவசாயம் பார்க்கறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பா சுமார் 46 லட்சம்னு சொல்லியிருக்காரு. எந்த கடனும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் R Sudha, Indian National Congress சார்பா போட்டியிடுறாங்க. கை சின்னத்துல. வயசு 46, BABL முடிச்சுட்டு PG diploma பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வழக்கறிஞரா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதையும் குறிப்பிடல.
இவங்க குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 66 லட்சம்.
கடன் எதுவும் இல்லை. இவங்க மேல 10 வழக்குகள் நிலுவையில இருக்கு. சட்டவிரோத ஒன்று கூடல், நோயை பரப்பக்கூடிய அலட்சிய செயல், தவறாக கட்டுப்படுத்துதல், அரசு ஊழியர் உத்தரவை மீறுதல், தெரிந்தே சட்டத்திற்கு புறம்பாக கூட்டம் சேர்வதால் பொது அமைதிக்கு குந்தகம், அரசு ஊழியரை வேலை செய்ய விடாமல் தடுத்தல், தாக்குதல், தீ அல்லது எரியக்கூடிய பொருள் தொடர்பாக அலட்சியமான நடத்தை, இப்படிப்பட்ட பிரிவுகள்ல இவங்க மேல 10 வழக்கு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேட்பாளர் பி பாபு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா போட்டியிடுறாரு. இரட்டை இலை சின்னத்துல. வயசு 43, ME முடிச்சிருக்காரு. எக்ஸ் கவர்மெண்ட் கான்ட்ராக்டரா இருந்ததா சொல்றாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 20 லட்சம். குடும்பத்துடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 8 கோடி. கடன் சுமார் 81 லட்சம். நிகர சொத்து மதிப்பு சுமார் 7 கோடி. இவர்கள் மேல எந்த வழக்கும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ கார்த்திக், சாமானிய மக்கள் நலக்கட்சி சார்பா போட்டியிடுறாரு. மோதிர சின்னத்துல. வயசு 39, 9வது டிஸ்கண்டினியூ பண்ணதா சொல்லியிருக்காரு. பிரஸ் ரிப்போர்ட்டரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதையும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா 11,000 அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் பி காளியம்மாள், நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிடுறாங்க. மைக் சின்னத்துல. வயசு 38, பிகாம் முடிச்சுட்டு மீன் வியாபாரியா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 4.3 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்துடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 18 லட்சம், கடன் சுமார் 5.6 லட்சம், நிகர சொத்து மதிப்பு சுமார் 12.5 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மேல சட்டவிரோத ஒன்று கூடுதல், கலவரத்தை தூண்டுதல், மிரட்டல், அமைதியை சீர்குலைக்கும் வகையில் அவமதிப்பு, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் அறிக்கைகள் அப்படிங்கிற பிரிவுகளின் கீழ் 2 வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேட்பாளர் எஸ் நித்யானந்தம், நாடாளும் மக்கள் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. ஆட்டோ ரிக்ஷா சின்னத்துல. வயசு 48, 10வது படிச்சிருக்கிறதா சொல்றாரு. விவசாயம், பவுல்ட்ரி ஃபார்மிங், அப்புறம் ஆண்டர்பிரினரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதையும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா 56 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் வேதரத்னம், அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் சார்பா போட்டியிடுறாரு. சட்டி சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 44, 6வது படிச்சுட்டு ஃபுட் பிசினஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதையும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா சுமார் 29 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் கே ஸ்டாலின், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. மாம்பழ சின்னத்துல. வயசு 53, பிஎஸ்சி முடிச்சுட்டு விவசாயம் பண்றதா குறிப்பிட்டிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 8 லட்சம். இவருடைய குடும்பத்துடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 29 லட்சம், கடன் சுமார் 2.75 லட்சம், நிகர சொத்து மதிப்பு சுமார் 26.6 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மேல 12 வழக்குகள் நிலுவையில இருக்கு. கொலை, கொலை முயற்சி, ஒரு நபரை மரண பயத்தில் அல்லது மிரட்டி பணம் பறிப்பது, சட்டவிரோதமாக கூட்டம், தவறாக கட்டுப்படுத்துதல், அலட்சிய செயலால் தொற்று பரவ வாய்ப்பு, தனிமைப்படுத்தப்பட்ட விதிக்கு கீழ்ப்படியாதது, தொற்று பரவும் வீரியம் மிக்க செயல் செய்வது, திறந்த இடங்கள் சட்டம், பொது சாலையில் காயம், குற்றவியல் மிரட்டல், பொது ஊழியரின் உத்தரவை மீறுதல், சொத்து சேதம் ஆகிய பிரிவுகளின் கீழ் இவர் மேல வழக்கு நிலுவையில் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அடுத்த வேட்பாளர் டி சிலம்பரசன், சுயேட்சை வேட்பாளர், ஸ்டெத்தோஸ்கோப் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவர் வயசு 33, BEMS bachelor of electropathy medicine and surgery படிச்சுட்டு டாக்டரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா சுமார் 2 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மேல 2 வழக்குகள் நிலுவையில இருக்கு. கொலை, பெண்களை துன்புறுத்துதல், கலவரம், பயங்கர ஆயுதங்களுடன் கலவரம், தவறாக கட்டுப்படுத்துதல், தாக்குதல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், மிரட்டல் அப்படிங்கிற பிரிவுகளின் கீழ் இவர் மேல 2 வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்த வேட்பாளர் வி ஸ்ரீனிவாசன், சுயேட்சை வேட்பாளர், டைப்ரைட்டர் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 55, 12வது முடிச்சுட்டு இண்டிவிஜுவல் சோசியல் சர்வீஸ் பண்றதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதையும் குறிப்பிடல. குடும்பத்துடைய மொத்த சொத்து மதிப்பா சுமார் 13 லட்சம், கடன் 17,000, நிகர சொத்து மதிப்பா சுமார் 13 லட்சம்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் டி டிமோத்தி, சுயேட்சை வேட்பாளர், சிசிடிவி கேமரா சின்னத்துல போட்டியிடுறாரு. 62 வயசு, 5வது முடிச்சுட்டு கூலியா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதையும் சொல்லல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா சுமார் 25 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் தட்சிணாமூர்த்தி, சுயேட்சை வேட்பாளர், லேடிஸ் பர்ஸ் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 53, 12வது முடிச்சுட்டு விவசாய கூலியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதையும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா சுமார் 2 லட்சம்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே நாகராஜன், சுயேட்சை வேட்பாளர், தர்பூசணி சின்னத்துல போட்டியிடுறாரு. 65 வயசு, 11வது முடிச்சுட்டு விவசாய கூலியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதையும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா சுமார் 3 லட்சம்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பாண்டியராஜன், சுயேட்சை வேட்பாளர், லேப்டாப் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 33, பிடெக் முடிச்சுட்டு பிரைவேட் கம்பெனியில வேலை பார்க்கறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதையும் குறிப்பிடல. குடும்பத்துடைய மொத்த சொத்து மதிப்பா சுமார் 67,000, கடன் சுமார் 3 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இவர் மேல வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பாபு, சுயேட்சை வேட்பாளர், கேஸ் சிலிண்டர் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 41, 7வது படிச்சுட்டு டிரைவரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா சுமார் 2.6 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி மணிமாறன், சுயேட்சை வேட்பாளர், மின்கம்பம் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 63, டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இபிஎஃப் பென்ஷன் அப்படிங்கிறது தொழிலா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்துடைய நிகர சொத்து மதிப்பா சுமார் 45.5 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ஜாஃபருல்லா கான், சுயேட்சை வேட்பாளர், பலாப்பழ சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 53, 10வது முடிச்சுட்டு ரியல் எஸ்டேட் மீடியேட்டரா வேலை பார்க்கறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா சுமார் 10 லட்சம் அப்படிங்கறத டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அவருடைய குடும்பத்துடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 கோடி, கடன் சுமார் 90,000, நிகர சொத்து மதிப்பு சுமார் 3.3 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மேல சட்டவிரோதமாக ஒன்று கூடல், தவறாக கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிற பிரிவுகளின் கீழ் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடைசி வேட்பாளர் NOTA, none of the above. இவங்க யாருக்கும் உங்களுடைய வாக்களிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க உங்க வாக்கை நோட்டாவுக்கு அளிக்கலாம். கண்டிப்பா வாக்களிங்க.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.